தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் வர ஏப்ரல் 19 தொடங்கி ஜூன் 1 வரை 7 கட்டங்களாக நடைபெற இருக்கு. இந்த நிலையில அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு தொகுதிகளையும் தீயா பிரச்சார வேலைகளை இறங்கியிருக்காங்க. இந்த சமயத்துல தான் கடந்த மார்ச் 1 முதல் நாளுக்கு 100 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்படுறதா தேர்தல் ஆணையம் திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்கு. தேர்தல் நெருங்கிட்டாலே வாக்காளர்களை குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்க வைக்க பணப்பட்டுவாடா செய்யப்படும். பணமா மட்டும் இல்லாம மதுபானம், விலை உயர்ந்த உலோகத்தால ஆன பொருட்கள், போதைப் பொருட்கள், இலவசங்கள்னு மக்களை கவர்ற வகையில அரசியல் கட்சிகள் பல பரிசு பொருட்களை வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்யறதும் தேர்தல் ஆணையம் பறிமுதல் செய்யறதும் தேர்தல் நேரங்கள்ல இயல்பா நடக்கிற விஷயங்களா மாறிட்டு வருது. இந்த நிலையில தான் சமீபத்துல தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்க தகவல் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. அதாவது இன்னும் முதற்கட்ட வாக்குப்பதிவு கூட தொடங்காத நிலையில இதுவரை ரூபாய் 4,550 கோடி மதிப்புமிக்க நகை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலும் 7 கட்டங்களாக தான் நடைபெற்றுச்சு. அப்ப மொத்தமா 3,475 கோடி ரூபாய் மதிப்பிலான உடைமைகள் பறிமுதல் செய்திருந்தாங்க தேர்தல் ஆணையம். இந்த தொகையை கம்பேர் பண்றப்போ இப்போ தேர்தல் ஆணையம் பறிமுதல் செய்திருக்க தொகை 34 மடங்கு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இதுல அதிகபட்சமா பணப்பட்டுவாடா செய்ததுல ராஜஸ்தான்ல இருந்து 778.5 கோடி ரூபாயும், குஜராத்ல இருந்து 605.33 கோடி ரூபாயும், தமிழ்நாட்டில இருந்து 460.8 கோடி ரூபாயும், மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து 413.3 கோடி ரூபாயும், பஞ்சாப்ல இருந்து ரூபாய் 311.8 கோடியும், டெல்லியிலிருந்து ரூபாய் 236 கோடியும் பறிமுதல் செய்திருக்காங்க. தேர்தல் பறக்கும் படை கிட்ட பிடிபட்ட 4,550 கோடி ரூபாய் மதிப்புமிக்க பொருட்கள்ல 2,069 கோடி ரூபாய் மதிப்புடையது போதைப் பொருட்கள்ன்றது குறிப்பிடத்தக்கது. முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கிறதால தேர்தல் பறக்கும் படை சோதனைகளை இன்னும் தீவிரப்படுத்தி இருக்கு.